நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான பொட்டுக்கடலை உருண்டை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்ல. அடிக்கடி இது மாதிரி தானே செஞ்சு சாப்பிடுவோம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Welcome to Maazeena cook channel. இன்றைக்கி சுவையான பொட்டுக்கடலை உருண்டை ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஹெல்த்தியான எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு மெக்னீஷியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இந்த வறுத்த பொட்டுக்கடலையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. எலும்பு வலுவு ஆகும், ரொம்ப ரொம்ப சத்தானது. இது எப்படி செய்யலாம்னா, இன்றைக்கி நான் ஒரு கப்பு கால்படி இருக்கு இல்லையா, இரநூத்தம்பது கிராம் வந்து பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு நல்லா ஒரே ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆக தேவையில்ல, நல்லா கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அதை கொஞ்சம் நான் ஆற விட்டுட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொடியாக்கிக்கலாம். அதோட இதுக்கு வந்து சுகர் வந்து நான் இன்றைக்கி வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் எடுத்துக்கிட்டேன். அது வந்து எடுத்தாச்சு. அது வந்து எவ்வளோ கப்பில் நம்ம அளக்குறோமோ பொட்டுக்கடலை, அதில் பாதி அளவுக்கு சீனி சுகர் போட்டுக்கிறலாம். அதாங்க கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதோட இது மிக்சியில் நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு உருண்டை பிடிச்சி கொடுத்துர்லாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நல்லா பொடியாக்கிட்டு இப்போ வந்து இது என்ன செய்யலாம்னா, அப்படியே விடாமல் ஜலிச்சிக்கிறலாம். ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சிக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திரி திரியாக அந்த மாதிரி வராமல் வாயில் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக அப்படியே வாயில் வச்ச உடனே சாப்பிட்ற மாதிரி செஞ்சிடலாம். அதுக்கு வந்து இது நல்லா ஜலிச்சிக்கலாம். இது மாதிரி பொட்டுக்கடலை உருண்டை வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அந்த காலத்தில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். இப்போவும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், இல்லை சில சமயம் வாங்கி கொடுக்குறோம். கடைகளில் வாங்கி கொடுத்தோம் நிறையா காஸ்ட் ஆகும். ஸோ வந்து வீட்டிலேயே சட்டுன்னு வந்து இப்போ ஈவினிங் டைமில் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு உருண்டை கொடுத்தோம்னா மறுபடியும் ஒரு உருண்டை கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோட ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு கிட்டத்தட்ட வந்து கால் கப்பு அளவுக்கு வரும் நாலு டேபிள் ஸ்பூனு. இதை வந்து நெய்யை நல்லா சூடாக்கிட்ட விட் பின்னாடி வீட்டில் வந்து முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து பிஸ்தா வந்து ஒரு ஏழு எட்டு பிஸ்தா இருந்துச்சு, அது வீட்டில் வந்து இருந்திருந்தால் அது குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு இதோட நல்லா வறுத்துக்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு இந்த நெய்யில் தான் நம்ம இந்த வந்து உருண்டை பிடிக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கும் இல்லையா, அதோட ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நல்லா சூடாக இருக்கணும்னா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்ட பின்னாடி எதுக்கு இந்த நெய்யை விட அதையும் நல்லா போட்டு எடுத்துடலாம். இது எனக்கு கலந்துட்டு இருக்கோன்னே சாப்பிடணும்னு தோணுச்சு. சரி ஃபுல்லாக நம்ம கலந்துப்போன்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆற விட்டுட்ட பின்னாடி உருண்டை பிடிச்சிக்கிறலாம். இதை நல்லா வந்து கையால் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுக்கிறலாம் ஃபுல்லாக. ஒன்றும் இல்லை, மூணே மூணு பொருள் தானே, உடச்சக்கடலை பொடி, சுகரு, அதோட நெய், இவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதோட வந்து லைட்டாக சூடாக இருக்க உடனே உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும், இல்லாட்டி உருண்டை பிடிக்க வராது. எனக்கு வந்து இந்த கால் கப்பு உடச்சக்கடலையில் வந்து எனக்கு வந்து பத்து உருண்டை வந்துச்சு. இது மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த வீடியோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குறதா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நான் நிறையா ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டைம் ஃப்ரீ டைம் கிடைக்கும்னா கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. அதோட இப்போ இந்த மாதிரி நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு கொடுக்குற நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான pottukadalai urundai ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம்.
அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வீட்டில் இருக்கோன்னே எல்லார் வீட்லேயுமே நம்ம வீட்டில் இருக்கும். உடச்சக்கடலை இருக்கும், எல்லாமே இருக்கவே இருக்காது. சட்னி அரைக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அதான். ஆனால் மெயினாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. சூப்பரான ஹெல்த்தியான பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் ஒரு ஸ்பூன் இருந்துச்சு, அதை வாயில் அப்படியே போட்டுக்கிட்டேன். இதை உருண்டை பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ பத்து உருண்டை கரெக்டாக வந்துச்சுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.